வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், சிறகடிக்க ஆசை சீரியலோட ப்ரோமோ வந்திருக்கு. கொஞ்சம் முக்கியமான ப்ரோமோ தான். முத்துவை சுத்தி நிறைய வலைகள் பின்னப்பட்டுட்டு இருக்க முத்து எதுல இருந்தாவது வெளியே வந்துட மாட்டாருன்னு மீனா மாதிரி நாமளும் கொஞ்சம் ஏங்கிக்கிட்டு தான் இருக்கோம். இன்னைய ப்ரோமோ முத்துவுக்கு கொஞ்சம் நல்ல காலமா இருக்கு. நீத்துவோட ரெஸ்டாரண்ட்டை எரிச்ச விஷயத்துல ரவி முத்துக்கிட்ட ரொம்ப கோவமா இருக்காரு. முத்துவும் அதுல பயங்கர அப்செட் ஆகியிருக்க ரவிக்கும் அவருக்கும் பெரிய அளவுல சண்டை வந்துருது. அதே கோவத்தோட முத்து கார் ஷெட்டுக்கு வர அங்க செல்வத்துக்கும் அவருக்கும் சண்டையாகி பிரச்சனை எங்கெங்கேயோ போயிட்டு இருக்கு. இந்த இடத்துல ஒரு புதிருக்கு முடிச்சு அவிழுது. வாசுதேவன் வீட்டுக்கு ரெண்டு பேர் வர அவங்களுக்கு பணம் கொடுத்துட்டு இருக்காரு. வாசுதேவன் பணம் கொடுக்கறத பார்த்துட்டு இருக்க ஸ்ருதி அப்ப நீத்துவோட காலை உடைச்சது, அவ ரெஸ்டாரண்ட்டை எரிச்சது, இதெல்லாம் உங்க வேலை தானே ஆச்சா அப்படின்னு கேட்க, ஐயோ இவளுக்கு உண்மை தெரிஞ்சிருச்சே அப்படின்னு சுதாவும் திடுக்குன்னு பாக்குறாங்க. அவங்களோட பார்வைக்கு ரெண்டு அர்த்தம் தெரியுது. ஒன்னு ஸ்ருதிக்கு தெரிஞ்சிருச்சுன்றது, இன்னொன்னு அவங்களுக்கே தெரியாம வாசுதேவன் பண்ணியிருப்பாரோ அப்படின்றது அந்த பார்வையில தெரியுது. இதுக்கான விடை வர்ற வர எபிசோட்ல கிடைக்கும். ஸ்ருதிக்கு உண்மை தெரிஞ்சுட்ட அது ரவிக்கும் தெரிஞ்சிடுது. ரவி ரொம்ப கோவமா வீட்டுக்கு வர்றாரு. ச்சே, நீங்க இப்படி பண்ணுவீங்கன்னு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல. உங்க பொண்ணோட வாழ்க்கை நல்லா இருக்கணுங்கிறதுக்காக இன்னொரு பொண்ணுக்கு இந்த மாதிரி பண்ணுவீங்களா? நீத்துவுக்கு ஆபரேஷனுக்கு 5 லட்ச ரூபாய் ஆகும்னு சொல்லியிருக்காங்க. அவங்க ரெஸ்டாரண்ட்டை சரி பண்ண 4 லட்ச ரூபாய் ஆகும். மொத்தம் 9 லட்சம் ரூபாய் நீங்க தான் கொடுத்தாகணும், இந்தாங்க அப்படின்னு ஒரு எஸ்டிமேஷன் கணக்கை வாசுதேவன் முன்னாடி தூக்கி அடிக்கிறாரு ரவி. வாசுதேவன் கையும் களவுமா சிக்கிக்கிட்டு ஸ்ருதி முன்னாடியும் ரவி முன்னாடியும் முகமெல்லாம் செவக்க நின்னுட்டு இருக்காரு. உண்மை தெரிஞ்ச ரவி நேரா முத்துக்கிட்ட வந்துடுறாரு. முத்து, என்னை மன்னிச்சிடு, ரொம்ப சாரி, தப்பா பேசிட்டேன் அப்படின்னு சொல்ல முத்து எதையுமே பெருசா எடுத்துக்காம, டேய் நாமெல்லாம் என்ன வேற வேறையாடா, நீ என்னோட தம்பிடா, இதுல என்னடா இருக்கு அப்படின்னு ரவி அவரு ஆறுதல் படுத்துறாரு. இதுக்கப்புறம் ஸ்ருதி அவங்க அம்மா அப்பா வீட்டுல இருப்பாங்களா இல்ல ரவி கூட வந்துருவாங்களா அப்படின்றத வர்ற எபிசோட்ல பாக்கலாம். இது எல்லாத்த விட பெரிய பிரச்சனையா அருணோட அம்மா செல்வத்தோட வண்டியில அடிபட்டு இறந்துட்டாங்க. இது எங்கெங்க போய் முடிய போகுதுன்னு தெரியல. எப்படி இருந்தாலும் முத்துவுக்கு ஒரு சின்ன ரிலீஃப்ங்கிறது நமக்கும் ரிலீஃபா தான் இருக்கு ஃப்ரெண்ட்ஸ்.